SDPI கட்சி நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் போட்டியிட திட்டமிட்டு சில மாநிலங்களில் தொகுதிகளையும் வேட்பாளரையும் அறிவிப்பு செய்திருக்கிறது. கேரளாவில் பெரும்பான்மையான தொகுதிகளில் SDPI கட்சி போட்டியிடுகிறது. கர்நாடகாவில் சில தொகுதிகளில் போட்டியிடுவது என்று திட்டமிட்டு அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம். ஆந்திரா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களிலும் SDPI கட்சி வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் SDPI கட்சி 3 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டது. எந்த கட்சிகள் அமைப்புகளுடைய ஆதரவு இல்லாமல், வாக்குக்கு பணம் கொடுக்காமல் கொள்கையை பேசி SDPI கட்சி கண்ணியமான வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 32 தொகுதிகளில் SDPI கட்சி தனித்து களமிறங்கி கண்ணியமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, எல்லா பிரச்சனைகளிலும், அது முஸ்லிம்களுக்கான பிரச்சனை, இந்துக்களுக்கான பிரச்சனை என்றல்ல, மதம் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீட்டு பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, விவசாயிகளுக்கான உரிமை சார்ந்த பிரச்சனை என்று அனைத்து பிரச்சனைகளிலும் SDPI கட்சி தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடி இருக்கிறது, குரல் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் SDPI கட்சி இந்த நாட்டில் இப்போது நிலவுகிற பல்வேறு அரசியல் சமூக சூழல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு மதவாத சக்திகள் தோற்கடிக்கப்பட வேண்டும், மீண்டும் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, எனவே பாசிச பாரதிய ஜனதாவை வலிமையாக எதிர்க்கிற கட்சிகளோடு களம் காணுவது என்று முடிவு செய்து அந்த வகையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்திப்பது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைய தினம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய நிர்வாகிகளோடு நேற்றைய தினம் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் SDPI கட்சியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது என்று நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணியில் SDPI கட்சி ஒரு தொகுதியில் போட்டியிடுவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் SDPI கட்சி போட்டியிடுகிற தொகுதி எது, வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் அறிவிப்பு செய்வோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களும் இறுதி செய்யப்பட்டவுடன் அனைத்தையும் ஒன்று சேர்த்து நாங்கள் அறிவிப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டணியை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சி கூட்டணி என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு மூன்றாவது கூட்டணி அல்ல, இது முதலாவது கூட்டணியாக இது அமையும். இது வெற்றி பெறுகிற கூட்டணியாக அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.